தினம் ஒரு இலக்கணம் 10th page number 145. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அகத்திணைகள் பார்க்கலாங்க. அகத்திணைகள் என்னென்னங்க? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது அஞ்சு தான் அகத்திணைகள். இது பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் விடை வகைகள்லாம் பார்த்தேங்க. அதுலேருந்து நான் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். அதுக்கான ஆன்சர் என்னங்க? சுட்டு விடை. அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ வந்து அகத்திணைகள் பார்க்கலாங்க. 10th புக்கில் இருக்கிற இந்த பேஜை வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க, அதையும் போய் பாருங்கள், ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ வந்து அகத்திணைகள் பார்க்கலாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது அஞ்சும் அகத்திணைகள்னு நம்மளுக்கு தெரியும். நிலம்லாம் கொடுத்துருந்தாங்க, அதை நான் வந்து எழுதலை, அது நம்மளுக்கே தெரிஞ்சது தான். குறிஞ்சினா என்னங்க? மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லைனா காடும் காடு சார்ந்த இடம்தான் முல்லை. மருதம்னா என்னங்க? வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம். நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். பாலைனா சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. இந்த மாதிரி கொஷின் கேட்டிருந்தா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது பெரும்பொழுது சிறும்பொழுது. இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். பெரும்பொழுது பாருங்க, கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். மொத்தம் 6 வகையான காலங்கள் இருக்குங்க. இது ஒரு ஒரு காலத்துக்கு என்னென்ன மாதங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியமானது. கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி இதெல்லாம் வந்து லைனாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கலாங்க. குளிர்காலத்துக்கு வந்து ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஐப்பசி கார்த்திகை மாதம். அந்த மதத்தில் ஐப்பசினா ஐயப்பன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயப்பனுக்கு வந்து கார்த்திகை மாதம் மாலை போடுவாங்க. அப்போ காலையில் விடிய காலத்தில் குளிராக இருக்கும். அப்போ குளிர்காலம் வந்து ஐயப்பன்னா ஐப்பசி கார்த்திகை மாதம், ஐப்பசி கார்த்திகைன்னு போட்டால் அதுக்கு அடுத்தது கண்டினியூஸாக மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்துடலாங்க. ஏதோ ஒரு பொருளுக்கான மாதங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மற்றதெல்லாம் அப்படியே கண்டினியூவாக போட்டுடலாம். கார்காலம், குளிர், முன்பனி, பின்பனி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ குளிர்காலத்துக்கு வந்து ஐப்பசி கார்த்திகை அப்படின்னு நம்ம குறிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது முன்பனி காலம் கேட்டால் அதுக்கு அடுத்தது கண்டினியூஸாக போட்டு வந்துடலாம். அடுத்தது சிறு பொழுது பார்க்கலாங்க. சிறு பொழுது காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. இதோட டைமிங்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. காலைனா என்னங்க? காலை 6 மணி அப்படின்னு சொல்கிறாங்களா, 4 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க ஒவ்வொரு பொழுதுக்கும். 6 to 10 வந்து காலை. நண்பகல்னா மதிய டைமுங்க, 12 மணி நண்பகல் சொல்கிறோம்ல, அது மாதிரி 10 to 2. ஏற்பாடுனா 2 to 6. மாலைனா சாயங்காலம் 6 மணிக்கு மேலே மாலை. யாமம்னா 10 to 2 சாம வேலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அடுத்தது வைகறைனா விடியற்காலைங்க. இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணி தாங்க படிக்கணும். 5 வகையான திணைக்கும் பெரும்பொழுது சிறும்பொழுது இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை 6 எழுதியாச்சுங்க. இதுக்கான பெரும்பொழுது பார்க்கலாங்க. முல்லைன்னா என்னங்க?
முல்லைனா ஒரு பூ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லை பூ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து கார் காலம். ஒரு புதுசாக ஒரு கார் வாங்குறோம், அதில் முல்லைப்பூ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை தாங்க அதிகமாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். மற்ற காலங்கள் கேட்குறாங்களா இல்லையோ, இந்த முல்லை கண்டிப்பாக கேட்பாங்க. மருதம் நெய்தல் பாருங்க, 6 பொழுது ஒரு. குறிஞ்சிக்கு குளிர்காலம் முன்பனி, அதேமாதிரி பாலைக்கு இளவேநீர் முதுவேநீர் பின்பனி. மருதமும் நெய்தலும் 6 பொழுது வருதுங்க. முல்லைக்கு மட்டும் கார்காலம். அகத்திணைகளுக்குரிய சிறு பொழுது குறிஞ்சிக்கு வந்து யாமங்க. குறிஞ்சினா யாருங்க? குறவன் குறத்தியர். அந்த டேப்லெட் காலம் அடுத்த வீடியோவில் போடுறாங்க. குறவர் குறத்தியர் வந்து யாமத்தில் தான் அவங்க குறி சொல்லுவாங்க. அதே மாதிரி முல்லைனா எப்படிங்க? முல்லை வந்து இவங்க ஆயர் ஆய்ச்சியர். அவங்க என்னங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க. மாலையானா ஆடு மாடை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும். விடிய காலையில் வைகரையில் எந்திரிச்சு வேலைக்கு போவாங்க. அதே மாதிரி நெய்தல் வந்து ஏற்பாடு, கப்பல்லாம் எப்பயுமே ஏற்பாடாக ரெடியாக வச்சுருக்கணுங்க. பாலைனா நண்பகல். மதிய. அகத்திணைகளுக்குரிய பெரும்பொழுதும் சிறும்பொழுதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது நல்லா ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க. ஒரு டைமுக்கு 2 டைம் கூட படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டேப்லெட் காலம் வருங்க, அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க. பெரும்பொழுதுல கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முழுவேநீர். குளிர்காலம்னா என்னங்க? ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் மாலை போடுறோம், அதை ஞாபகம் வச்சுட்டா கார்த்திகை ஐப்பசி கார்த்திகை ஞாபகம் வச்சுக்கலாம். மற்ற காலங்கள்லாம் அப்படியே கண்டினியூஸாக வருங்க. அதே மாதிரி சிறுபொழுது காலைனா 6 to 10, நண்பகல்னா 10 to 2, ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. இதெல்லாம் திருப்பி திருப்பி படித்தாதாங்க ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி குறிஞ்சி கூட பெரும்பொழுது குளிர்காலம் முன்பனி, முல்லைக்கு கார்காலம், மருதம் நெய்தலுக்கு 6 பொழுதுமே ஒரு, பாலைக்கு இளவேநீர் முதுவேநீர் பின்பனி காலம். குறிஞ்சிக்குரிய சிறு பொழுது யாமம், முல்லைக்கு மாலை, மருதத்துக்கு வைகறை, நெய்தலுக்கு ஏற்பாடு, பாலைக்கு நண்பகல். இதெல்லாம் படிச்சுட்டே இருந்தால் தாங்க ஞாபகத்து இருக்கும். இன்னொரு கொஷின் பாருங்க. முல்லை நிலத்தின் பெரும்பொழுதுக்குரிய மாதங்கள் என்ன வரும்னு ஆன்சர் கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த பேஜை அட்டாச் பண்ணுறேங்க, அதையும் பாருங்க, நல்ல ஒரு தெளிவு கிடைக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.